ஹாய், ஹலோ, வணக்கம். இது பார்த்தா ஒரு கீரை செடி மாதிரி தாங்க இருக்குது. பட் என்ன செடின்னு தான் எனக்கு தெரியல. நேம் எதுவுமே எனக்கு தெரியல. நேம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பூ வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் குட்டி குட்டியாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து சுருள் மாதிரி, எப்படி சொல்கிறதுங்க, நத்தையோட சுருள் மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது. ஆனால் என்ன கீரைன்னு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா காட்டு கரிசலாங்கண்ணி. இது வந்து ஆயில்லையும் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கரிசலாங்கண்ணி வந்து எல்லோ கலரில் குட்டி குட்டியாக பூ பூக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. நம்ம சும்மா அந்த காய் வயக்காட்டில் வேலை செய்கிறவங்களாம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி மரங்க. பப்பாளி மரத்தில் வந்து பூ பூத்துது அப்படின்னா கண்டிப்பாக காய் காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. ரீசன் என்னென்னா, பூ பூத்துது அப்படின்னா அது வந்து ஆண் மரமாமா, அது வந்து காய் காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் பூ பூத்தாலே இந்த மரத்தை வந்து வெட்டி விட்டுடுவாங்க. இந்த இதோட பேர் தெரியும், சன் லில்லியோ என்னமோ சொன்னாங்களே, அந்த ஃப்ளவர் ஃப்ளவர் தாங்க. இதிலே நல்லா ப்ளூ கலரில் டார்க் ப்ளூ, அதுக்கப்புறம் பிங்க்கு, ஒய்லெட், அது மாதிரி கலரில் நிறையா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸில் நம்ம போட்டிருக்காங்க. நமக்கு இப்போது நம்ம அந்த ஒரு செடி ஓரங்களில் படர்ந்துருக்கும் பாருங்கள், அதில் தான் இந்த ஒயிட்டு, லைட் பர்பிள், அப்புறம் லைட் பிங்க்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. பட் கலர்ஸ் இருக்காது. இப்போது அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ஹைப்ரேட் பண்ணும்போது நமக்கு அதில் வந்து கலர்ஸ் கிடைக்கும். மொசு மொசுக்கான் தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன்னா, நிறைய மொசு மொசுக்கான் தழை இருக்குது அப்படின்னா நான் அதெல்லாம் பறித்து நான் எடுத்து காய வச்சு வச்சுக்குவேன். இது கூடவே பார்த்திங்கன்னா தூதுவளை, அதுக்கப்புறம் சங்கங்கொழுந்து, இதெல்லாமே நான் காய வச்சு ரசம் ரெடி பண்ணும்போது நான் அந்த பொடியை வந்து லாஸ்ட்டாக எப்படி போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஸோ அது அப்போ நான் இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிப்பேன். அப்புறம் இந்த மொசு மொசுக்காவோட பழம் விதையெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். இந்த வெய்ய டைமில் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம போட்டு கொடுத்துர்லாம்ல. இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இதை பறிக்கும்போது பார்த்திங்கன்னா குடுகுடுன்னு கொண்டு போய் புதருக்குள்ளே விழுந்துடும், கையிலேயே சிக்காது. இதை பறிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். தொட்ட உடனேங்க போய் விழுந்துரும். அதை நம்ம எடுக்க முடியாது. அந்த புதருக்குள்ளே ஏதாவது பூச்சி புழு படுத்து வந்தாலும் தெரியாது. ஸோ அதனால நான் அதெல்லாம் போய் எடுக்க மாட்டேங்க. எனக்கு கிடைக்கிற பழத்தை நான் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுப்பேன். கேட்டாங்கன்னா அதை நான் வந்து பார்சல் போட்டு விட்டுடுவேன். சுண்டைக்காயும் அதே மாதிரி தான். இது வந்து பச்சை சமை பச்சையாக அந்த சுண்டைக்காயை சமைக்கும் போது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பக்குவத்தில் அந்த வயசானவங்க செஞ்சாலே அந்த குழம்பு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அது எப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க கை பக்குவம், அவங்களோட ருசி, அந்த அதை செய்கிற இது அதுதாங்க. அது அது வந்து நமக்கெல்லாம் தெரியாது அந்த பக்குவம். இந்த தலைவெட்டியான் பூடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கை ரெண்டாவே, அதாவது எப்படி சொல்கிறாங்க, ஒரு பிளேடோ இல்லை கத்தியோ வச்சு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தலைவெட்டியானோட தலையோட சாறை வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே அப்படியே நார்மலாக ஆகிடும் நம்மளோட விரலே. அவ்வளோ பவர் இருக்குது அந்த சாருக்கு அப்படிங்களாம். ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த தொட்டாச்சினிங்கியோட விதை கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. விதை எடுக்க முடியல, மேக்ஸிமம் கட்டிங்ஸ் மூலியமாகவே வச்சா வளர்ந்துரும். நான் வேரோட தான் நான் பேக் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு எப்படி இதாகும்னு தெரியல. நான் வெயில் டைம் அதிகமாக இருக்குங்க, அதனால பிளான்ட்டு கொடுக்கவே பயமாக இருக்குது. சீட்ஸ்னால் கூட வச்சு கூட போட்டுப்பாங்க, பட் பிளான்ட்டு அவங்களால எப்படி வளர வைக்க முடியும்னு தெரியல. ஸோ அதனால தான் பிளான்ட்டு கொடுக்கவே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. இது வந்து நார்மலாக இருக்கிற அந்த வெள்ளை சங்குப்பூன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இங்கே ஒரு இந்த வெட்டுக்கிளி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வந்து இலைய கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு போயிருங்க. அதை அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அங்கே பாருங்கள், அப்பயே அந்த இலைய எவ்வளோ முசுவாக சாப்பிட்ருக்குன்னு பார்த்தீங்களா. இப்படி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு ஓடிடும் அந்த இலை. இந்த பாவக்காய்லாம் நிறையா இருக்குங்க. ரொம்ப குட்டி குட்டி பாவக்காங்க. பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சும்மா அது எப்படி சொல்கிறதுங்க, இப்போ நான் ஒன்று மொசு மொசு காப்பெல்லாம் பார்த்த காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த சைஸில் தான் இருக்குது பிஞ்சு. காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்டு விரலோட பாதி சைஸ் அவ்வளோதாங்க காய். அது கட் பண்ண முடியுமா இல்லையான்னு கூட தெரியல. ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி பாவக்காங்க. ஆனால் அநியாயத்துக்கு ரொம்ப சின்ன சின்ன பாவக்காய் தான் பூத்து கிடக்குது. உங்களுக்கு நான் அது பாவக்காய் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இப்போ எதுவும் வரல, பூக்கள் மட்டும்தான் நிறையா இருக்குது. அந்த பாவக்காய் வந்து நான் வீடியோவாக போடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் காட்டிட்டு இந்த ஸ்டார் மாதிரி இருக்குங்க அதோடய லீஃபு. பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. அது என்ன பிளான்ட்டுன்னு என்ன ஏதுன்னு சரியாக தெரியலைங்க. அது எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீர் பிரம்மி, அந்த இடத்துலையே தான் இருந்தது இந்த நீர் பிரம்மி. பொடுதலை ஹேர் ஆயில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், ஹேர் டேண்ட்ரஃப் ஆயில். ஸோ அதுக்காக தான் ஒரு மூணு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் சேலத்துலேருந்து கேட்டிருக்காரு. ஸோ அவங்களுக்காக தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொடுத்தலையும் நீர் பிரம்மியும் போட்டு ஹேர் டேண்ட்ரஃப் ஆயில் ரெடி பண்ணி சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நான் சொல்லிட்டேன், கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவங்களுக்காக தான் பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை ஒரு ஷார்ட்ஸ்லேயும் நான் போட்டிருப்பேன். யாருக்காவது நீர் பிரம்மி பிளான்ட் கட்டிங்ஸ் வேணும்னா நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது கட்டிங்ஸ் வச்சாலே ஈஸியாக வளர்ந்துருங்க. நான் கொடுக்கும்போதே வேரோட ரூ நியூஸ் பேப்பரில் ரேப் பண்ணி தான் கொடுப்பேன். நீங்கள் கண்டிப்பாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே க்ரோத்தப் ஆகிடும். கோபுரம் தாங்கி இலை வந்து பார்த்திங்கன்னா அது என்னமோ ரெண்டு இருக்குங்கிறாங்க. பெண் செடி வந்து குட்டியாக இருக்கும், ஆண் செடி வந்து நல்லா நீளமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. எனக்கு சரியாக தெரியலிங்க. நான் பார்த்த வரையும் எல்லா செடியும் சேம் இதே மாதிரி தான் இருக்குது. ஒரு வேளை நான் டிஃப்ரெண்ட் பார்த்தேன் அப்படின்னா நான் உங்களுக்கு அதை நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணலாமா தான் வந்தேன். பட் சீட்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே வெடித்து வெடித்து விழுந்துருச்சு. அப்புறம் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப இள சின்ன சின்னதாக இருக்குது. அதனால அப்படியே விட்டுட்டு நான் வந்தேன்.